இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் கிராமத்தில் இருக்கிற வேம்படி சுடலைமாட சுவாமி கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் இருக்கிற சுடலைமாடனுக்கு ஹைகோர்ட் மகாராஜான்னு இன்னொரு பேரும் இருக்குது. அந்த ஹைகோர்ட் மகாராஜாங்கிற பேர் எதுக்காக வந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் கிராமத்தில் சின்னான்னு ஒரு அனாதை இருக்கார். அவருக்கு உறவுன்னு சொல்லிக்க யாருமே கிடையாது. அவர் அந்த ஊரில் மாடு வளர்க்குறவங்க வீட்டில் உள்ள மாடு எல்லாத்தையும் வயலுக்கு மேய்க்க கூட்டு போவார். தினமும் அவர் மாடு மேய்க்கிறதுக்காக போகிற மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் மாடு மேய்க்கிறதுக்காக சுடலைமாட சாமி கோயிலுக்கிட்ட மாட்டை கூட்டிகிட்டு வயலுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு மாடுகளை வயலில் மேய விட்டுட்டு இவர் ஒரு மரத்தடி நிழலில் உட்காந்துருக்காரு. இவர் மாடு மேய்க்க ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலேயே தூரத்தில் யாரோ ரெண்டு பேர் ஓடி வர்ற சத்தம் கேட்குது. அந்த சத்தம் கேட்டு யார் வராங்கன்னு இவர் பார்த்தப்போ ரெண்டு பேர் அருவாளோட ஒருத்தரை துரத்திட்டு வராங்க. இந்த சின்னான்ங்கிறவர் அதை பார்த்து பயத்தோட அப்படியே ஒளிஞ்சிருந்து பார்க்குறாரு. அந்த அருவாளோட துரத்திட்டு வந்த ரெண்டு பேரும் துரத்திட்டு வந்த நபரை காலிலே வெட்டுறாங்க. காலில் வெட்டுப்பட்டதும் அவர் ஓட முடியாமல் கீழே விழுறாரு. கீழே விழுந்து கெஞ்சுறாரு அவங்க கிட்ட, என்னைய கொன்றாதீங்க, எதுவும் பண்ணிடாதீங்க, விட்டுருங்க விட்டுருங்கன்னு. அவர் வலியில துடிச்சுக்கிட்டே அவங்க கிட்ட சொல்றாரு, நீங்க பண்ற எல்லாத்தையுமே அந்த சுடலமாடன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான், உங்களை சும்மா விடமாட்டான்னு சொல்றாரு. அந்த ரெண்டு பேரும் அவர் சொல்றதை கேட்காம, இந்த ஊர்ல எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்ல எவனுமே வரமாட்டான், சாமியா வரப்போகுதுன்னு அவரை வெட்டி கொல்றாங்க. அங்கே நடந்த எல்லாத்தையும் சின்னான்ற அந்த ஏழை ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. நீங்கள் நினைக்கலாம் இவரே அவங்க ரெண்டு பேரையும் போய் வெட்ட விடாமல் தடுத்துருக்கலாம் அப்படின்னு. ஆனால் அவர் அவங்க கையில் அருவா இருக்கிறத பார்த்து பயந்து நிற்கிறாரு. அதுவும் இல்லாமல் நம்மளே ஒரு ஏழை, நமக்குன்னு யாருமே இல்லைன்ற பயத்தோடு அப்படியே ஓரமாக நின்று ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த ரெண்டு பேரும் அவரை வெட்டி கொன்னுட்டு போயிடுறாங்க. அவங்க போன உடனே சின்னான்ற அந்த ஏழை வந்து வெட்டுப்பட்டவரோட மனைவி கிட்ட போய் சொல்கிறாங்க இந்த விஷயத்த. அவங்க அதை கேட்டதும் மாரில் அடிச்சுட்டு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வெட்டுப்பட்டவரோட மனைவி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுக்குறாங்க. இந்த கேஸ் அப்படியே நீதிமன்றத்துக்கு போகுது. இந்த விஷயம் கொலை பண்ண அவங்க ரெண்டு பேருக்குமே தெரிய வருது. இது எல்லாம் வெட்டுப்பட்டவரோட மனைவி கிட்ட சொன்னது அந்த சின்னான்கிற ஏழைன்னு தெரிய வருது அவங்களுக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சதும் அந்த ரெண்டு கொலையாளிகளும் சின்னானை கடத்தி ஒரு பாழடைஞ்ச வீட்டில் கட்டி போடுறாங்க. அதுக்கு அடுத்த நாளே கோர்ட்டில் கேஸ் நடக்குது. ஒரு பக்கம் வெட்டுப்பட்டவரோட மனைவி சின்னான் நமக்காக சாட்சி சொல்ல வருவான், நமக்கு நியாயம் கிடச்சிரும்னு நம்பிக்கையோடு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விசாரணைக்காக விசாரணை கூண்டில் ஏற்றப்படுறாங்க அந்த கொலையாளி ரெண்டு பேரும். அந்த கொலையாளிகளுக்கு எதிராக சாட்சி சொல்கிறதுக்காக சின்னானை நீதிபதி கூப்பிடுறாரு. ஆனால் சின்னா அங்கே வரல. சின்னான் வரலங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த கொலை செய்யப்பட்டவரோட மனைவி மனமுடைஞ்சு போகிறாங்க. இனிமேல் அவ்வளோதான், நமக்கு சாட்சி சொல்கிறதா இருந்த ஒருத்தரும் வரல, இனிமேல் நம்ம இருந்தும் பிரயோஜனம் இல்லைன்னு முடிவு பண்ணுறாங்க அவங்க. அந்த நேரத்தில் திடீர்னு சின்னான் வந்து நிற்கிறாரு. அந்த கொலையாளி ரெண்டு பேருமே அதிர்ச்சியோடு பார்க்குறாங்க, நம்ம கட்டி போட்ட சின்னான் எப்படி இங்கே வந்தான்னு.
சின்னான் இங்கே வந்த விஷயம் தெரிஞ்ச அந்த கொலையாளியோடைய சொந்தக்காரங்க அந்த பாழடைஞ்ச வீட்டில் போய் பார்க்குறாங்க. அவங்க கட்டி போட்ட மாதிரியே சின்னான் அங்கே தான் இருக்காரு. அந்த சின்னான் அங்கே இருக்கிறப்போ அந்த நீதிமன்றத்தில் சாட்சி சொல்கிறதுக்காக வந்தது யாரு? அங்கே வந்தது வேற யாருமே இல்லை, சுடலை மாடன் தான் சின்னனோட உருவத்தில் நீதிமன்றத்தில் வந்து நிற்கிறாரு சாட்சி சொல்கிறதுக்காக. அந்த ரெண்டு கொலையாளிகளும் அவரோட காலில் வெட்டி கீழே விழுந்து கிடந்தப்போவே அவர் சொன்னார், நீங்கள் பண்ணுற எல்லாத்தையும் சுடலை மாடன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான், உங்களை சும்மா விடமாட்டான்னு. அவர் சொன்ன மாதிரியே சுடலை மாடன் சின்னானோட உருவத்தில் சாட்சி சொல்கிறதுக்காக வந்து நின்னார் நீதிமன்றத்தில். அங்கே வந்து நீதிபதி கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இவர் சொல்கிறது உண்மைன்னு நிரூபித்து அந்த ரெண்டு கொலையாளிக்கும் தூக்கு தண்டனை வழங்கப்பட்டுச்சு. அதனால தான் நியாயாதிபதியாக அந்த கொலையாளிகளுக்கு தண்டனையை வாங்கி கொடுத்த சுடலமாடனுக்கு ஹைகோர்ட் மகாராஜான்னு கோயில் கட்டி கும்பிட்றாங்க. இதே மாதிரி என்னோட வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.